வணக்கம்ப்பா. குளிக்கிறது வந்து தலைவலி குளிக்கிறது தான் நல்லது. ஒரு சிலரில் மேக்சிமம் உடம்புக்கு தான் குளிக்கிறாங்க. உடம்புல தான் அழுக்கு இருக்கா, தலையில் அழுக்கு இல்லையா? தலையில் தான்ப்பா எக்கச்சக்கமாக அழுக்கு வருது. தலையிலேருந்து அந்த நம்ம எண்ணெய் பூசுகிறோம், அப்புறம் வேர்க்குது தலையில், இந்த முடியெல்லாம் இருக்கிறனால வேர்க்குது. அப்புறம் இந்த தலையிலே ஏற்கனவே அந்த பிசு பிசுப்பு தன்மை வரும், உடம்புலையும் வரும், அதே மாதிரி தலையிலையும் வரும். அந்த பிசு பிசுப்பு தன்மை, அந்த தூசி, வெளியே இருக்க தூசி ஈசியெல்லாம் சேர்ந்து பிசு பிசு பிசுன்னு ஆயிரும். அப்போ தலை அரிக்கும், தலையில் கொப்பளம் வரும், புண்ணு வரும். இதுக்கெல்லாம் நம்ம டெய்லி தலை குளிக்கிறது ஒரு நல்ல விஷயந்தான். தலை வலியாக குளிச்சிடணும். ஒரு சிலருக்கு வந்து இந்த சைனஸ் பிரச்சனை இருக்கவங்களுக்கு தலையில் நீர் கோர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் என்ன செய்யலாம், டெய்லி தலைவலி குளிக்க முடியாது, வாஸ்தவம்தான். அவங்க வந்து பொம்பளை பிள்ளைகளாக இருந்தால் வெள்ளி செவ்வாய் எண்ணெயை தேய்ச்சி நல்லா சாம்போ சீயக்காயோ போட்டு நல்லா தேய்ச்சி குளித்து உடனேவும் தலையை காய வச்சு அன்றைக்கி ஆவி பிடிச்சிக்கலாம். மற்றவங்கெல்லாம் இந்த தலைக்கு குளித்து அன்னைக்கு குளிச்சிடுறீங்க, மறுநாளும் நீங்கள் சாம்போ சீயக்காயோ போட தேவையில்லை, வெறும் தண்ணியை ஊற்றி நல்லா அலசிக்கலாம் தலையை. பொம்பளை பிள்ளைலாம் இருந்ததுனால ஆம்பளை பிள்ளைய வந்து சனிக்கிழமை புதன்கிழமை கணக்கு இருக்குது இந்த சைனஸ் ப்ரெஷர் உள்ளவங்க வந்து குளிக்கிறதுக்கு. மற்றபடி எண்ணெய் தேய்ச்சி மற்றவங்கெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி குளித்து மறுநாள் வெறும் தண்ணியில் குளிக்கலாம். அப்புறம் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் அந்த மைல்டான ஷாம்பை போட்டு கூட தேய்ச்சி நல்லா குளிச்சுட்டு நல்லா அந்த ஷாம்போட ஒரு இது வந்து உடம்ப கெடுக்காமல் இருக்கிறதுக்காக, அந்த பவர் உடம்ப கெடுக்காமல் இருக்கிறதுக்காக வேண்டி நல்லா தண்ணியை ஊற்றி அலசிடுங்க. அலசிட்டு நல்லா தொடச்சி காய விட்டுருங்க. இப்படி செய்கிறதாப்பா ஆரோக்கியம். டெய்லி தலைவலி முடிஞ்சால் குளிங்க. குளிக்கிறது வெறும் தண்ணியில் குளிக்காமல் கொஞ்சம் ஷாம்பு போட்டுக்கலாம்.